கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போற. இந்த நாளுக்கு உண்டான உயிருள்ள வார்த்தை எரேமியா 15:11, தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் உனக்காக நான் சத்துருக்கு எதிர்பட்டு உனக்கு சகாயம் செய்வேன். ஹல்லேலூயா. துக்கத்தின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் பலவீனத்தின் காலத்திலும் தீங்கின் காலத்திலும் உனக்காக நான் சத்துருக்கு எதிர்பட்டு உங்களுக்கு நான் சகாயம் செய்வேன். ஹல்லேலூயா. அதனால நீங்க நல்லா வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு தீங்கு வருகிறதா? நீங்க நல்லா வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பிரச்சனை வருகிறதா? கர்த்தர் சொல்லுகிறார், சத்ருவுக்கு எதிர்பட்டு உங்களுக்கு நான் விலனை கொடுக்க போறேன், சந்தோஷத்தை கொடுக்க போறேன், சமாதானத்தை கொடுக்க போறேன் அப்படிங்கிறார். அதனால இப்படிப்பட்ட ஒரு வாக்கு தத்தத்தை கர்த்தர் உங்களுக்கு சொல்றாருங்க. தீங்கின் காலம் எப்பெல்லாம் உங்களுக்கு வருதோ சத்துருக்கு எதிர்பட்டு சத்துருவை முறியடிச்சு உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க போறார். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, தேவனுடைய ஆவியிலே எல்லாம் ஆகும். அல்லேலூயா. வெள்ளம் போல சத்துரு வந்தாலும் ஆவியானவர் கொடியேற்றி உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். அதனால தீங்கின் காலத்தை குறித்து பயப்படாதீங்க. உன் ஆக்கினைகளை அகற்றி விட்டேன், சத்துருக்களை விலக்கி விட்டேன், உன் தேவன் நடுவிலே வாசம் பண்ணும்படி இனிமேல் தீங்கை காண மாட்டாய். அல்லேலூயா. அதனால தீங்கின் காலத்திலே கர்த்தர் உங்களுக்கு கூட இருக்கிறார். ஒரு கடன் பிரச்சனை என்கிற ஒரு தீங்கு வந்து விட்டதா கர்த்தர் முறியடிக்க போறாருங்க. ஒரு பலவீனம் என்கிற ஒரு தீங்கு வந்து விட்டதா கர்த்தர் முறியடிக்க போறாருங்க. உங்களுக்கு நிந்தை என்கிற ஒரு அவமானம் என்கிற ஒரு தீங்கு உங்களுக்கு வந்து விட்டதா கர்த்தர் உங்களுக்கு முறியடிக்க போறார். சத்துருக்கு எதிர்போற போறார். சத்துரு கொண்டு வருகிற பிரச்சனை அவர் எதிர்நின்று முறியடிச்சு உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க போறார். காரணம், அவர் உங்களுக்காக வழக்காடுகிறவர், அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர், உங்களுக்காக சிலுவையில் ரத்தத்தை சிந்தினவர். அதனால அவரை குறித்து நீங்கள் சந்தோஷப்படுங்க. உங்களுக்கு வழக்காடுற ஒருத்தர் இருக்கிறார், நம்மளுக்கு அப்பா ஒருத்தர் இருக்கிறார். அதனால கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்காக இறங்குறாரு. தைரியமா இருங்க. பெரிய மாற்றத்தை இன்னைக்கு பார்க்க போறீங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தகப்பன இயேசு மகாராஜா, உம்மை நன்றி உள்ளத்தோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். வெற்றி வேந்தனை உம்மை துதிக்கிறேன், விடுதலையின் தேவனை உம்மை துதிக்கிறேன், கரம் பிடித்தவரை உம்மை துதிக்கிறேன், ஜீவனுள்ள தேவனை உம்மை துதிக்கிறேன். ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற தேவ பிள்ளைகளுக்கு நீர் ஆறுதலாக, நீர் கேடகமாக, நீர் பலனாக, நீர் கோட்டையாக இருந்து பாதுகாத்து பலப்படுத்துங்க. கரம் பிடிச்சு நடத்துங்க, தேவைகளை சந்திங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவனுக்கு மகிமை. ஹல்லேலூயா.